SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஏகாதசி திதி மற்றும் மாத பிறப்பும் கூட. ஸோ மாசி மாத பிறப்பில் இன்றைய நாளில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு லாபத்துல ச- சூரிய பகவான் வந்துட்டாரு. இவ்வளவு நாள் பத்தாம் இடத்துல இருந்தாரு. நிறைய அலுவலகத்துல குழப்பங்கள், ஒரு ப்ரெஷர் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் அப்படியே மாறப்போகுது. ஸோ சென்ற மாதம் என்ன நீங்க வந்து உங்களுடைய பொட்டன்ஷியல் எல்லாம் ஒர்க் பண்ணீங்களோ லாபமா மாற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இது இருக்கும். நல்ல நாளாகவும் அமைகிறது. பதினோராம் இடத்தில் வந்த சூரியன் ராகு புதன் சுக்கிரனோட இருந்திருக்காரு. இது வந்து பதினெட்டு வருடம் கழித்து சூரியனும் ராகுவும் கும்பத்துல ஒன்னா வந்து சேர்றாங்க. ஸோ இது வந்து ஒரு ரேர் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இப்போ நீங்க சுக்கிரனும் அதே போலதான். சுக்கிரன் ராகு சூரியன் இந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வருட கழித்து இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு வந்து இருக்கு. அதனால மேஷராசிக்காரர்களுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளணும். லாபமா நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சா க- நீங்க யோசிக்கவே வேண்டாம், அதை எடுத்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ராஃபிட்டபிளாகத்தான் அமையும். அது எந்த வேலையாக ஆனாலும் இருக்கலாம். ரிஷபராசி நேயர்கள் பத்தாம் இடத்துல சூரியன் ராகு புதன் சுக்கிரன், அதாவது ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்னும் பேரும் புகழையும் கொடுக்கும். அட் the same time இதை எப்படி எடுத்து நான் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு அச்சமும் கூடவே இருக்கும். கவலையே படாதீங்க. உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்காரு, தைரியத்தை கொடுக்குறாரு. இன்னைக்கு குரு சந்திர யோகமாவும் இருக்கு. கிருத்திகை ரோகிணிக்கு இன்று சந்திராஷ்டமம். பட் இருந்தாலும் இந்த சூரியன் ராகு புதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ அந்த சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறது எப்படி ஒரு மன உளைச்சலை கொடுக்கும்னா ஒர்க் ப்ரெஷர் தான். அதனால ஒரு நிதானமா நீங்க யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஏகாதசி மாத பிறப்பு. ஸோ கண்டிப்பா சந்திராஷ்டமத்துல ஒரு கோவிலுக்கு போக மிஸ் பண்ணாதீங்க. மிதுன ராசிக்காரர்கள் சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். எப்படிங்க பாருங்க, பாக்கியத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. ராசிநாதன் அவரோட சேர்ந்த சூரியனு சுக்கிரனு ராகு, ராசியில குரு, ஏழுல சந்திரன். எங்கேயோ நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, அதிர்ஷ்டம் இருக்கு குமாருன்னு. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. க- பித்ரு ஆசீர்வாதம் பரிபூரணமா இருக்கு. ஸோ உங்க வீட்டுல அஹ், இறந்தவங்களை இன்றைய நாள், அதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி வேற, கண்டிப்பா மனசுல நினைச்சுக்கலாம். யாராவது ரெண்டு பேருக்கு, அதாவது ஒரு பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, ஒரு காக்காக்கு சாதம் போடுறது, இந்த மாதிரி இன்னைக்கு பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிறைந்த நாள்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. செலவு நிறைய இருக்கும். பன்னெண்டுல வேற குரு. ஸோ செலவுக்கு நீங்க ப்ரிப்பேர்டா இருங்க. என்ன மாதிரியான செலவுகள்னு கேட்குறீங்களா? அதை சுப செலவா மாத்திக்கோங்க. இன்னைக்கு ஒரு நாலஞ்சு சுமங்கலியை கூப்பிடுங்க, தாம்பூலம் கொடுங்க. வீட்டுக்கு இன்னைக்கு ஏகாதசி, நிறைய பேர் விரதம் இருப்பீங்க. பட் இருந்தாலும் பசுமாடுகளுக்கெல்லாம் நீங்க உணவளிக்கலாம். ஒரு மாத பிறப்பு, அதனால கோவிலுக்கு அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரியான தானங்கள் செய்யும் பொழுது மாத பிறப்புல கண்டிப்பாக சந்திரனுக்கு உண்டான பலம் அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்கள், நமக்கு ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்துல ராகுவோட இருக்காரு. ஸோ கொஞ்சம் நமக்கு ஒரு டிஸ்டர்பிங் பீரியட் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன மன கிளேசங்கள் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்துல சனி பகவான் வேற உட்கார்ந்துருக்கிறாரு. சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பா இன்றைய நாள்ல நவக்கிரக வழிபாடுகளை செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல பொருளாதார உயர்வு இருக்கும். நீங்க வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். லாட்ரி வாங்குனீங்கன்னா கண்டிப்பா லாட்ரி அடிக்கும். ரேஸு இந்த மாதிரியான திடீர் பணவரவு அப்படின்னா கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. ஸோ இன்றைய நாள்ல நீங்க சிந்தித்து செயல்பட்டால் பணம் வருவாய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்கள், உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கைகள் குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க குழந்தைங்க உங்ககிட்ட பேசாம இருக்கிறது, ஒரு வயது வந்த குழந்தைங்க உங்கள்கிட்ட சொல்லாமல் திருமணம் செய்யறது, இது போன்ற நிகழ்வுகள்ல மன உளைச்சலோ மன கஷ்டமோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டா இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா வளர்ந்த பசங்களால தான். ஸோ காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைங்க, இவங்கெல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பிள்ளைங்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இன்னைக்கு நீங்க ஒரு கோவிலுக்கு போயிட்டோ இல்லை குலதெய்வத்தையோ வணங்குறது ரொம்ப விசேஷம். விருச்சிக ராசி நேயர்கள், நாலாம் இடத்துல கிரக சேர்க்கைகள் நல்லா இல்லை. அதனால கொஞ்சம் உங்க புதிய நண்பர்கள் இவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏதோ ஒரு விதத்துல பண விஷயமோ அல்லது நீங்க வாயை விட்டோ மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசி நேயர்கள் வந்து கையெழுத்து போடுறது இல்லை மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதுல கவனமா இருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கேயாவது கூட்டு போறாங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களை எங்கேயோ மாட்டி விட போறாங்க அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாம் இடத்துக்கான குரு எட்டாம் இடத்துல இருக்கு. எப்படியாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறதோ இல்லை ஒரு வழக்கு விசாரணையில போய் மாட்டிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருக்கிறதுனால எத்தையாவது தொலைச்சிருவோம். அதனால லேடிஸ் வந்து உங்க நகைகள்லாம் கழட்டி வைக்கும்போது கவனமா இருங்க. எங்கேயாவது வச்சுட்டு கிடைக்கும், பட் ஒரு மாசம் கழிச்சு கிடைக்கும். இந்த மன உளைச்சல்லையே இருப்போம். அதுவும் இப்ப தங்கம் விற்கிற விலையில நம்ம வந்து அதை தொலைச்சிட்டோம்னாலே ஹார்ட் அட்டாக் வந்துடும். அதனால தனுசு ராசி நேயர்கள் உங்க பொருள்கள் உடைமைகள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இரவல் கொடுக்காதீங்க, கொடுத்தால் திரும்ப வராது. அது எதுவாக இருந்தாலும், புடவையாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் கருடனை வணங்குவது விசேஷம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இந்த கிரக சேர்க்கைகள் கொஞ்சம் நம்மளுடைய அஹ், குடும்ப சூழ்நிலையில சில குழப்பங்கள் வரலாம். அதுல நம்ம எப்படி ஸ்மார்ட்டா ஆக்ட் பண்றோம் அப்படிங்கிறது இருக்கு. மகர ராசி நேயர்களுக்கு ராசியில செவ்வாய் உச்சபலத்தோட இருக்கிறதுனால கவலையே படாதீங்க. உங்களுடைய பாக்யநாதன் ஆஹ் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலங்களும் நமக்கு உதவி செய்யும். மகர ராசி நேயர்கள் வந்து டிப்ளமசி ரொம்ப தேவை. கும்பராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். புதன், சுக்கிரன், ராகு, சூரியன் ராசியில இருக்கு. இன்னைக்கு சளி பிடிச்சா நாளைக்கு வயிற்று வலி வரும், நாளன்னைக்கு ஏதாவது கால் கை சுளுக்கு ஏற்படும். ஸோ டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்திற்கு நமக்கு என்னடா இது இன்னைக்கு ஒண்ணு போனா ஒண்ணு வருது அப்படின்னு நினைச்சுப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு காலையில எந்திரிக்கும் போதே தன்வந்திரியை வேண்டிக்கோங்க. சிவபெருமான் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல எல்லா கிரகங்கள் நாலு கிரகங்கள் இருக்கு. லாபத்துல செவ்வாய் இருக்கு. ஸோ நம்ம லாபத்தையே எடுத்துக்கலாம், விரயத்தை விட்டுறலாம். ஏழரை சனி காலத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் காத்திருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் உச்சம், ஆட்சி, நட்பு, பகை, நீச்சம் பெறும் கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை தரும்?
மகர ராசியில வந்து பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு கோச்சாரத்துல செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி அங்க வந்து சனியினுடைய ஆட்சி வீடு, குரு நீச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ சூரியன் வந்து அங்க இருந்தால் அவர் பகை வீடு. ஆஹ் மகர ராசி நேயர்களுக்கு வந்து இப்போ ச- இந்த நம்மளுடைய கோச்சாரத்துல இன்னைக்குதான் சூரியன் வந்து மாறி இருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட இவங்களுடைய ஒரு கடந்த ரெண்டு மூணு மாசமாகவே போராட்டங்கள் நிறைய இருந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. இப்ப செவ்வாய் மட்டும் இருக்கு. ஸோ செவ்வாய் தனித்து இருந்தால் மகரத்துல எப்பவுமே அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் சனி சேர்ந்திருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. சந்திரன் சனி சேர்ந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஜென்ரலாவே ஹெல்த் வைஸ் இந்த லங் சம சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அலர்ஜி கண்டிப்பாக இருக்கும். மகர லக்னம் அப்படின்னாலே அவங்க ரொம்ப ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்பாங்க.
அண்ட் லக்னத்துல இவங்களுக்கு சூரியன் செவ்வாய் இதெல்லாம் இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தா கூட அவங்க எடுத்த வேலையை முடிக்காம இருக்கவே மாட்டாங்க. சனி வந்து அவங்களுடைய ஆட்சி. கும்பம் மகரம் ரெண்டத்துக்குமே சனி தான். ஆனா சனி மகரத்துல இருக்கும்போது பலம் அதிகம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.